Reflect நேயர்களுக்கு வணக்கம். மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்களா மக்கள்? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்க போகிறது? அதிமுக, திமுக இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே களத்தில் இருந்து கொண்டிருந்த வேளையில் தவெக கட்சி மூலம் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார் விஜய். மாநாட்டிற்கே இவ்வளவு கலையபரங்களா? மாநாடு நடத்துவதற்கு இத்தனை சிரமங்களா? பல நெருக்கடிகளை தாண்டி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றின ஒரு காணொலி தான் இது. விஜய் மாநாட்டிற்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு பெர்மிஷன் கிடைக்கவே இல்லை போலீஸ் தரப்புல இருந்து. பல நெருக்கடிகள், பல சர்ச்சைகள், பல போராட்டங்களுக்கு பிறகுதான் கிடைச்சிருக்கு. எப்படின்னா ஜூலை பதினைந்தாம் தேதியை வந்து மாநாட்டிற்கான பர்மிஷன் கேட்டு மதுரை காவல்துறையினரும் வந்து பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஏதேதோ காரணங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க டேட் கொடுத்த டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நாங்கள் வந்து மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் டூ டேஸ் கழிச்சு விநாயகர் சதுர்த்தி வருது, மக்கள் ஊருக்கெல்லாம் போவாங்க, அந்த நேரத்தில் எங்களால் ப ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது இன்னொரு ரீசன், இருபத்தி ஐந்தாம் தேதி விஜய் வந்து தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் திரு விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள். அவரை பிறந்த நாளில் வந்து மாநாடு நடத்தணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் சில பல காரணங்களால் வந்து மாநாட்டு தேதி வந்து தள்ளி போனது. கடைசியாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த மாநாடு நடத்துவதற்கே பல கட்ட பிரச்சனைகள், பல கட்ட போராட்டங்களை தாண்டி வர வேண்டியதாக இருந்தது அப்படின்னு கட்சிக்காரங்க வந்து சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திமுக தரப்பு விஜயை ஒடுக்குவதிலும் அடக்குவதிலுமேயே தங்களுடைய கவனத்தை வந்து செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தவெக ஒரு வளர்ந்து வரும் கட்சியாக வந்துட்டு திமுக கண்டு பயப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தவெக ஒரு வளர்ந்து வரும் கட்சி என்பதனால் விஜய்க்கு அடிக்கடி நிறைய மவுசு கூடிக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு தொண்டர்களும் ரசிகர்களும் ரொம்ப ஆதரவாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து திமுகவுக்கு உள்ளூர ஒரு பயம் வந்துருச்சு. என்னடா இது இப்படியே போய்கிட்டு இருக்குதே, நம்ம கட்சிக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல இருந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் வந்துட்டு இந்த மாநாடு நடத்துவதற்கே பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே யோசிச்சாங்க அப்படின்னு நிறைய தாவேக்காவினர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே காட்டமாகவே வந்து நிறைய பேட்டிகள்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. தாவேக்காவோட முதல் மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரத்துல விக்கிரவாண்டியில வந்துட்டு கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நடந்தது. அங்கதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிடமும் தேசியமும் என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அந்த இடத்துல டிக்ளேர் பண்றாரு. திமுகவை மிக கடுமையாக விமர்சிக்கிறார். பாஜகவை பாசிசம் கட்சி என்றே விமர்சிக்கிறார். ஸோ திமுகவும் பாஜகவும் தான் எங்களுக்கு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு, அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர் டிக்ளேர் பண்ணிடுறாரு. அந்த பேச்சு வந்துட்டு அரசியல் வட்டாரத்திலையும் சரி, பொதுமக்கள் ரசிகர்கள்கிட்டயுமே வந்துட்டு ஒரு மிகுந்த வரவேற்பையும் ஒரு பரபரப்பையும் வந்து ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
பத்து மாதங்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வர ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி வந்துட்டு விஜய் வந்து மாநாடு நடத்த போறாரு. மதுரை அப்படின்ற இடத்துல அவர் சூஸ் பண்ணியிருக்கிறாரு. மதுரை மதுரைக்கும் அரசியலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிக நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புதிதாக அரசியல் களம் காண்பவர்கள் மதுரையை வந்து அதிகமாக தேர்வு செய்வாங்க. ஏன் எம்ஜிஆரே கூட மதுரையில தான் வந்துட்டு மாநாட்டை வந்து துவக்கினார். ஸோ மதுரை வந்துட்டு எந்த அளவுக்கு விஜய்க்கு ராசியான இடம் என்பது பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இங்கே மதுரையில பார்த்தீங்க அப்படின்னா மதுரை டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கிற பாரப்பத்தி அப்படிங்கிற இடத்துல தான் வந்துட்டு மாநாடு நடக்க போகுது. மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேட்கவும் பார்க்கவும் ரொம்பவுமே பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் நடந்துகிட்டு இருக்குது. போன முறை விக்கிரவாண்டியில நடந்த தவறுகள் வந்து இந்த மாநாட்டில் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணும் கருத்துமாக ரொம்ப தீவிரமாகவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தாவேக்காவினர் வந்துட்டு ரொம்ப முனைப்புடன் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட போன வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா சரியா தண்ணி கிடைக்கல, குடிநீர் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ராட்சத ஆரோ அமைச்சு எழுநூத்தி இருபது குழாய்கள் மூலமாக தண்ணீர் விநியோகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சம் பேர் அமரக்கூடிய வகையில தான் வந்துட்டு அந்த மாநாடு திடல் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட மேடையே பார்த்தீங்க அப்படின்னா இருநூறு அடிக்கு வந்துட்டு அந்த மேடை வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து பேர் வந்து அந்த மேடையில வந்து அமரலாம். தவெக மாநாடு அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா கலை நிகழ்ச்சிகளுக்கு அவர் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. கண்டிப்பாக நிறைய கலை நிகழ்ச்சிகள், தமிழ் சார்ந்த விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே மாநாடு நடத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் கட்சியினர் போவாங்க, நிறைய வழிநெடுகளும் வந்துட்டு கொடிக்கம்பம் நட்டு வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய விழா ஏற்பாடுகள் மாதிரி செஞ்சிருப்பாங்க. தாவேக்காவிலையும் அதே மாதிரியான சம்பவங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. அங்க வரப்போகின்ற மக்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களா மெனக்கெட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன முறை விக்கிரவாண்டியில் நடந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா கழிவறை வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருந்தது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ கழிவறைகள் பிரச்சனை வந்து தீர்க்கணும் அப்படின்னு ஆங்காங்கே கழிவறை அமைக்கும் பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ மக்களும் தொண்டர்களும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து மாநாட்டுக்கே வந்துட்டு இவ்வளவு முனைப்பு காட்டுற ஒருத்தர் வந்துட்டு கண்டிப்பாக பதவியேற்ற பின்னாடி மக்களுக்கு ஏதாவது ஒரு நன்மைகளை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு மத்தியில வந்துட்டு பார்த்தீங்க ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் மாநாட்டிற்காக பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டியில அவர் இந்த ரேம்ப் வாக் ஒன்று பண்ணினாரு. அந்த ரேம்ப் வாக் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்கள் மத்தியில வந்துட்டு ரொம்பவுமே வந்து ஒரு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அவர் நடந்து போகும்போது நிறைய துண்டுகளையும் சால்வைகளையும் வந்துட்டு அவர் மேலே வீசி எறிஞ்சாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ரேம்ப் வாக்கை வந்துட்டு இந்த வாட்டியும் நடத்த போறார். கிட்டத்தட்ட ஆயிரம் அடிக்கு நீளமுள்ள ஒரு ரேம்ப் வாக் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. போன முறை பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய தொண்டர்கள் வந்துட்டு உள்ள குதிச்சு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான தவறுகள் இப்போ நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுப்பாடுகள் மிக தீவிரமாகவே வந்துட்டு கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு வருது. தவெக மாநாட்டிற்கு கண்டிப்பாக வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து டிராஃபிக் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புல வந்துட்டு அதற்காகவே பார்க்கிங் வசதி வந்து பிரத்யேகமாகவே வந்து செய்யப்பட்டிருக்குது. விஜய் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னா, தயவு செய்து பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் மாநாட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அங்கே வந்துட்டு நிறைய கூட்டம், க்ரௌட் அதிகமாகிடும், குழந்தைகளும் பெண்களும் வந்துட்டு சிரமப்படாதீங்க, வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நோக்கத்துக்காக சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு மக்கள் மீது இவ்வளவு அன்பா இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் வந்துட்டு ம தொண்டர்கள் கிட்ட வந்துட்டு அவருக்கு இன்னும் ஒரு படி மேலே அவருக்கு ஒரு மரியாதையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ மாநாட்டுக்காக வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டாச்சு, போலீஸ் தரப்புல இருந்து சைலண்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அவங்களும் வந்துட்டு மாநாட்டுக்காக சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து தேசிய நெடுஞ்சாலையில் வந்து நடக்க நடக்க இருக்கிற ஒரு மாநாடு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தொண்டர்கள் வந்துட்டு தேசிய நெடுஞ்சாலையை கடக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்பவுமே சிரமப்படக்கூடாது. அதற்கேற்ற வகையில் வந்துட்டு மாநாடு வந்து அமைக்கப்பட்டிருக்கணும். கண்டிப்பாக மாநாட்டு நுழைவாயில் அந்த எக்ஸிட்டும் சரி ப்ராப்பராக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட் வந்துட்டு கண்டிப்பாக சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருக்கணும். ஒருவேளை கூட்டம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா அதற்கு கட்டுப்படுத்துவதற்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பவுன்சர்களும் சமூக ஆர்வலர்களும் வந்து இருக்கணும். சமூக ஆர்வலர்களுக்கு அவங்களுக்குன்னுமே இருக்கக்கூடிய பிரத்யேக சீருடைகள் வந்து கொடுத்துருக்கணும். கூம்பு வடிவிலான ஒலிபெருக்கிகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. பாக்ஸ் வடிவிலான ஒரு ஒலிபெருக்கிகளை தான் வந்துட்டு அங்கே பயன்படுத்தணும். கூட்டம் அதிகமாக கூட கூட நிறைய பேர் வந்துட்டு மேடை நோக்கி நகர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்இடி திரைகளை வந்து வச்சே ஆகணும். அதன் மூலமாக வந்துட்டு தூரமாக இருக்கிறவங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி கூட்டம் நடக்கிற இடத்துல சாதி மத பேதங்கள் வரக்கூடிய பேச்சுக்கள், வெறுப்பு பேச்சுக்கள், தீண்டாமை பற்றின பேச்சுக்களை வந்து பேசுவதை தவிர்க்க வேண்டும். இந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி மாநாடு வேலைகள் பரபரப்பாக ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் என்ன பேச போகிறார், அவருடைய பேச்சு எப்படி இருக்க போகிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலை நோக்கி அவருடைய பேச்சு, அவருடைய எழுச்சி எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத பத்தி தான் இருக்க போகுது. ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கான ஆதரவு பெருகிக் கொண்டே தான் இருக்கிறது. ஸோ இந்த மேடையில அவர் பேசக்கூடிய அந்த பேச்சு, அவர் முன்வைக்கக்கூடிய நிறைய வாதங்கள் வந்துட்டு ஒரு பேசு பொருளாக, ஒரு கவனிக்கப்படக்கூடிய பொருளாக இருக்கும் அப்படிங்கிறதுல கடுகளவும் மாற்றமில்லை. இது போன்ற மேலும் தகவல்களை பெற இணைந்திருங்கள் ரிஃப்ளெக்டுடன். நன்றி.